110 வாரங்கள் ஓடி 50 லட்சம். 200 நாட்கள் ஓடி 2 கோடி. 25 வாரங்கள் ஓடி 40 மில்லியன். 200 நாட்கள் ஓடி 3 கோடி. 425 நாட்கள் ஓடி 1 கோடி. 175 நாட்கள் ஓடி 50 லட்சம். 25 வாரங்கள் ஓடி 1 மில்லியன். 200 நாட்கள் ஓடி 24 கோடியே 80 லட்சம். 100 நாட்கள் ஓடி 14 கோடியே 95 லட்சம். 200 நாட்கள் ஓடி 50 கோடி. 200 நாட்கள் ஓடி 8 கோடியே 85 லட்சம். 84 நாட்கள் ஓடி 14 கோடியே 64 லட்சம். 300 நாட்கள் ஓடி 9 கோடியே 79 லட்சம். 175 நாட்கள் ஓடி 12 கோடியே 33 லட்சம். 250 நாட்கள் ஓடி 6 கோடியே 5 லட்சம். 150 நாள் ஓடி 7 கோடியே 5 லட்சம். 175 நாட்கள் ஓடி 14 கோடியே 74 லட்சம். 450 நாட்கள் ஓடி 21 கோடியே 95 லட்சம். 200 நாட்கள் ஓடி 19 கோடியே 30 லட்சம். 50 நாட்கள் ஓடி 17 கோடியே 79 லட்சம். 50 நாட்கள் ஓடி 14 கோடியே 64 லட்சம்.